Hi friends, welcome to Rajini Arumugam. Superstarrajinikanth நடித்திருக்கும் கூலி படமும் ரித்திக் ரோஷன் ஜூனியர் என்டிஆர் நடித்திருக்கும் வார்2 படமும் ஆகஸ்ட் 14 அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குன்னு அபிஷியலாவே அறிவிச்சிருந்தாங்க. இப்ப பின்வாங்குறதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல் முறையா லோகேஷ் ரஜினி கூட்டணியில் பிரம்மாண்டமாக உருவாக்கி கொண்டிருக்கும் கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளிவரும் என்று தெரிவித்திருந்தனர். இதே தேதியில் தான் பார்த்தீங்கன்னா ரித்திக் ரோஷன் ஜூனியர் என்டிஆர் நடிப்பில் வெளிவரும் வார்2 படமும் வந்து வெளிவரும் என டீசர் மூலம் தெரிவித்திருந்தனர். ஆனால் டீசர் வந்து ரசிகர்களின் எதிர்பார்ப்பை மொத்தமாக சோலி முடித்து விட்டதால் ரிலீஸ் தேதி தற்போது தள்ளி போய் உள்ளதால்
இதனால் கூலி படம் வந்து 1000 கோடி வசூல் செய்ய பிரகாசமாக உள்ளது என தகவல் தெரிவிக்கிறது. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வார்2 படத்தோட டீசர் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா வந்து சொல்லிக்கொள்ற மாதிரி இல்லைன்னு ரசிகர்களே வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கூலியோட மோதுனா நம்மளுக்கு பெரிய அடிதான் விழுங்க அப்படின்னு இப்போ அவங்களே பின்வாங்குறதா ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து படக்குழு வந்து அபிஷியலாக இன்னும் அறிவிக்கல. கூடிய சீக்கிரம் வந்து அபிஷியலாக அறிவிப்பாங்கன்னு நம்மளை எதிர்பார்க்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக.